அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்று வரலக்ஷ்மி விரதம். நேற்று வந்து வரலட்சுமி தாயாரை வந்து நான் வந்து அழைச்சிட்டேன். அதை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக வந்து பாருங்கள் எப்படி அழைச்சேன்னு. மருதாணியெல்லாம் வச்சு மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச மருதாணி வச்சு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து தலைக்கு வந்து நல்லெண்ணெய் சீயக்காயெல்லாம் போட்டு நல்லா தேய்ச்சி குளிச்சுட்டு மங்களகரமாக வந்து முன் வாசல் கதவை திறந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நான் வந்து கோலம் போட ஆரம்பிச்சிட்டேன். கோலம் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து தாமரை கோலம் தான் போட்டிருக்கேன். ஏன்னா மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு விஷயம். அதனால வந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாருக்கு உரிய அந்த லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கணுங்கிற மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த புடவை வந்து எனக்கு வந்து கல்யாண நாள் அன்னைக்கு என் கணவர் வந்து நாங்கள் கல்யாணமான கோவில் பற்றி ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கேன். அதையும் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். அந்த கோவிலில் எனக்கு கிடைச்ச ஒரு புடவை தான் இந்த புடவை. இந்த புடவை வந்து நல்ல சிகப்பு பார்டர் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும், நல்லா இருந்துச்சு. இந்த புடவை வந்து எனக்கு கோவிலில் கிடச்சிது. கோவிலில் எனக்கு நிறைய புடவை வந்து கிடச்சிருக்கு. அது ஒரு நாள் நான் உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோவில் சொல்கிறேன். மகாலட்சுமி தாயாரையோ வரலட்சுமி தாயாரையோ லக்ஷ்மி தாயாரையோ யாரை வரவேற்றாலுமே நம்ம அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம இருக்கணும். நம்ம வந்து ஒரு சுடிதாரோ இல்லை வந்து ஷால் போட்டுக்கிட்டோ நம்ம வந்து பண்ணலாம் தான். ஆனால் மகாலட்சுமி கடாட்சம்னாலே புடவை, அந்த பொட்டு, வளையல், பூ இதெல்லாம் போட்டால் தான் நமக்கு வந்து அந்த மங்களகரமான ஒரு விஷயம் நமக்கு வரும், அந்த வைப்ரேஷன் நமக்கு இருக்கும். அதனால வந்து மகாலட்சுமி தாயாருக்கு பிடிச்ச மாதிரி நம்மளும் வந்து இருக்கணும். கிராண்டாக எவ்வளோ கிராண்டாக இருக்க முடியுமோ அவ்வளோ கிராண்டாக இருக்கணும். அவங்கள மட்டும் நம்ம நல்லபடியாக அலங்காரம் பண்ணால் பத்தாது, நம்மளுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லபடியாக அலங்காரம் பண்ணி ஒரு முழுமையான ஒரு பூஜையை நம்ம செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிலைவாசல் பூஜையில் நிலைவாசலில் வந்து நான் வந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கணவர் இருக்கும்போதே வந்து நம்ம தேங்காய் பழம்லாம் உடைக்கணும் அப்படிங்கிறனால பூஜையை வந்து நல்லா ரெடி பண்ணிவிட்டு மங்கள பொருட்கள்லாம் வந்து நேற்றே வந்து நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். கொடுக்க வேண்டிய தாம்பூலம் இது எல்லாமே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தட்டுலையுமே வந்து தனித்தனியாக வைக்காமல் ப்ளவுஸ் தனியாக, நோம்பு கயிறு தனியாக, மாங்கல்ய கயிறு அப்படி தட்டை வந்து தனித்தனியாக நான் பிரித்து வச்சுருந்தேன். இந்த வருஷம்தான் வந்து இப்படி நான் வந்து தனித்தனியாக பிரித்து வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நிறைய பேரை நம்ம கூப்பிடும்போது நம்ம வந்து அடுக்கி வந்து ஒரேடியாக வாழைப்பழம் வெத்தலை பக்கம்லாம் ஒன்று மேலே ஒன்று வைக்க முடியாது. இல்லை வந்து நம்ம அந்த மாதிரி வைக்கிறதுக்கு எனக்கு வந்து அந்த மாதிரி வசதி இல்லை. அதனால நான் என்ன பண்ணிட்டேன்னா எல்லாமே தனித்தனியாக வச்சுட்டு அவங்க தாம்பூலம் வாங்க வரவங்க முதல்ல அவங்கள சாப்பிட வைக்கணும். வயிறாரையும் மனசாரையும் அவங்க வந்து நிறைஞ்சிருக்கணும். அப்போதான் அவங்க வந்து அவங்க தாம்பூலம் வாங்கும்போது சந்தோஷமா வாங்கும்போது நமக்கும் அந்த புண்ணிய பலனும் கிடைக்கும், அவங்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சாப்பிடும் போதே நான் வந்து அவங்களுக்கு எத்தனை பேர் சாப்பிட்டுருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சிருவேன் தாம்பூலம். அதுக்கப்புறம் அவங்க சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் அவங்கள்ட்ட கொடுத்து நானும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து குங்குமம் கொடுத்துருவேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடந்துச்சு. அதனால வந்து இது வந்து எனக்கு இவ்வளோ நாளாக நான் 3 பேர், 5 பேர், அப்புறம் 7 பேர் ஆச்சு. அப்புறம் போன வருஷம் 9 பேர் ஆச்சு. இந்த வருஷம் வந்து எனக்கு 28 30 பேர் வந்துட்டாங்க. எனக்கு வந்து 29 பேர் வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம் தாம்பூலம் வாங்கினதுல. அது இல்லாமல் அவங்க கணவன்மார்கள், குழந்தைகள் இவங்கெல்லாம் வேற வந்து சாப்பிட்டாங்க. எனக்கு அதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. எப்போவுமே வந்து குடும்பத்தோட இதில் கலந்துக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதுவும் கணவன் மனைவி சேர்ந்து வந்து கலந்துக்கிறதுங்கிறது தான் இந்த பூஜையோட சிறப்பே. அதனால வந்து இனிமே தனியா போற பெண்கள் உங்க கணவரை வந்து கூப்பிடுங்க. வர்றதா இருந்தா கண்டிப்பா வந்து இந்த வரலட்சுமி நோம்புக்கு துணையோட போங்க. அது வந்து நமக்கு இன்னும் பெரிய பலனை கிடைக்கும். ஏன் அப்படி சொல்றேன்னா, எந்த ஒரு வேண்டுதல் குழந்தைக்காகவோ இல்லை வந்து நம்ம வந்து அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு குடும்பத்துக்காக யோசிக்கிற எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே கணவன் மனைவி 2 பேரும் சேர்ந்து வேண்டும் போதுதான் அதற்கான பலன் சீக்கிரமாக கிடைக்கும். அதனால வந்து அந்த மாதிரி வேண்டுங்க. எனக்கும் வந்து எங்க குழந்தை அப்படிதான் வந்தாங்க. நாங்க விரதம் வந்து சேர்ந்து இருந்தப்ப சஷ்டி விரதம் சேர்ந்து தான் இருந்தோம். அதனாலதான் வந்து எனக்கு சீக்கிரமா வந்து அந்த அனுகிரகம் கிடைச்சிச்சுன்னு நான் நம்புறேன். ஏன்னா குழந்தைங்கிறது ஒரு தரப்பு விஷயம் இல்லை, 2 தரப்பு விஷயமும் கூட. அதனால வந்து 2 பேருக்குமே அதுக்குள்ள பொறுப்புகள் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு என் கணவர் வந்து விரதம் இருக்கும் போது எனக்கு அதற்குரிய பலன் வந்து சீக்கிரமா கிடைச்சிது. இப்ப நம்ம வரலட்சுமி தாயாருக்கு வந்து சாம்பிராணி தூப தீபம்லாம் காட்டி இப்ப மங்கள ஆரத்தியும் வந்து காமிச்சாச்சு. இது வந்து நீங்க நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. அடுத்த வருஷம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து செய்யுங்க. இதுக்கு வந்து யார் வேணா செய்யலாம், இவங்க தான் செய்யணும், இந்த மாதிரி இருக்கவங்க தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி எந்த நியதியும் கிடையாது. இப்ப கணவனை இழந்த பெண்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட மகள் இல்ல அவங்களோட மருமகள் இருக்காங்கன்னா அவங்க மூலமா அவங்க செஞ்சு அவங்க ஆசையை நிறைவேற்றிக்கலாம். அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா அடுத்த ஜென்ரேஷன் வந்து நல்லா இருக்கும்னு தான் அவங்க நினைப்பாங்க. ஸோ வந்து அவங்களோட இதை வந்து மருமகளோ மகளோ அம்மாவோ மாமியாரோ சொல்லும்போது அதை எடுத்து நீங்களும் செய்யுங்க. ரொம்ப ரொம்ப நம்ம குடும்பம் வந்து நல்லா இருக்கும். ஏன்னா இந்த பூஜை பண்ண எல்லாத்தையுமே நான் பார்த்த வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்காங்க. அதாவது மனசார வந்து நம்ம வந்து செய்யும் போது அதற்குரிய பலன் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எனக்கு வந்து நல்ல பலனே கிடைச்சிருக்குன்னு சொல்லலாம். அதனால வந்து நீங்களும் வந்து இந்த பூஜையை பண்ணுங்க. அடுத்த வருஷத்துல இருந்து கண்டிப்பா பண்ணுங்க. எவ்வளவு எளிமையா பண்ண முடியுமோ அவ்வளவு எளிமையா பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நான் வந்து இன்னைக்கு விரதத்துக்கான நோன்பு கயிறு கட்டியாச்சு. என் கணவர் கையில தான் இன்னைக்கு கட்டிக்கிட்டேன். அது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில கட்டிக்கிட்டு நான் எப்பவுமே வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வந்து கணவர் கையால வந்து செவ்வாய் வெள்ளினாலே வந்து குங்குமம் வச்சுக்கிட்டு அவர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்குவேன். அது வந்து அது ஆசீர்வாதம் வாங்குறது, காலில் விழுறது வந்து பெண் அடிமை அப்படின்லாம் வந்து நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா நானும் வந்து பெரியார் கொள்கையை வந்து பின்பற்றக்கூடிய ஒரு பெண் தான். ஆனால் வந்து எனக்கு மாங்கல்யம் கொடுத்த அந்த கணவருக்கான ஒரு மரியாதை, பெரியவர் கையால் ஆசீர்வாதம் வாங்குற ஒரு மரியாதையும் நான் கொடுக்கணும். அந்த மாங்கல்யத்துக்கு கொடுக்குற மரியாதை என் கணவர் என்னை பார்த்துக்கிற விதத்துலனால அவருக்கு நான் கொடுக்குற மரியாதை தான் இது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது மாதிரி செய்யும்போது நமக்குள்ள ஒரு அந்யோன்யம், அந்த அன்பு இதெல்லாம் அதிகரிக்கும். இப்போ லக்ஷ்மி கடாட்சம்ங்கிறது வெறும் காசு பணம் மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் இருக்க பெண்கள் வந்து சந்தோஷமா இருக்காங்களா, கணவர் வந்து தொழிலில் முன்னேற்றம் அடைகிறாங்களா, அவங்களோட பொருளாதாரம் நல்லா இருக்கா, குழந்தைகள் வந்து நோய் நொடி இல்லாமல் இருக்காங்களா, இவ்வளவு விஷயம் இருக்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிற விஷயத்துல. ஸோ அதனால வந்து நம்ம வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்து சந்தோஷமா வாழும்போது அந்த அதனுடைய மதிப்பு, அதனுடைய வாழ்க்கையினுடைய அந்த மதிப்பு வந்து ரொம்ப அதிகமாகவே உயர்வாகவே இருக்குங்கிறதா உண்மை. இப்போ நான் வந்து என் பையனுக்கும் கணவருக்கும் வந்து நான் வந்து நோன்பு கயிறு கட்டி விட்டுட்டேன். இதே மாதிரி ஆண்களும் வந்து கட்டலாமான்னு கேட்டால் தாராளமாக கட்டலாம், அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. பெண்கள் வந்து சில பேர் வந்து கழுத்துலையும் கட்டுவாங்க. கல்யாணம் ஆன பெண்கள் கழுத்துலையும் கட்டலாம். நான் வந்து கையில தான் வந்து இன்னைக்கு கட்டியிருக்கேன். அவரும் வந்து கையில கட்டிட்டாரு. அப்புறம் உங்கள் வீட்டில் குழந்தைங்க இருந்தால் அவங்களுக்குமே நீங்கள் கட்டலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் வச்சிருக்க இந்த தாம்பூலம் இதான், ப்ளவுஸ் பிட்டு தனியாக, அப்புறம் சீப்பு வச்சிருக்கேன், மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு, அதுக்கப்புறம் வந்து மாங்கல்ய சரடு. இப்போ வந்து வரலட்சுமி தாயார் வந்து ரொம்ப நல்லா அழகாக வந்து ரெடி ஆயிட்டாங்க. இந்த மாலை வந்து அவங்களுக்காகவே நாங்கள் ஸ்பெஷலாக சொல்லி செஞ்சது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏகாதசியும் கூட, அதனால வந்து பெருமாளுக்கு மாவிளக்கு போட்டால் ரொம்ப விசேஷம். பெருமாளுக்கு மாவிளக்கம் போடுறது அவ்வளோ ஒரு விசேஷம். புரட்டாசி மாதம் எல்லாருமே போடுவோம். ஆனால் இன்னைக்கு ஆடி மாதம், இந்த மாதம் நான் போடலையேன்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு ஏகாதசியும் இருக்கனால நான் துளசி மாலையும் சாற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து பெருமாளுக்கு வந்து நான் மாவிளக்கும் போட்டு லக்ஷ்மி தாயாரை எந்த அளவுக்கு சந்தோஷப்படுத்தணும் அந்த அளவுக்கு பெருமாள் அவரையும் வந்து சந்தோஷப்படுத்திட்டேன் அப்படிங்கிற திருப்தியோட தான் இந்த பூஜையை வந்து நான் தொடங்கியிருந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா இப்போ ஒரு மனைவி இருக்காங்கன்னா அந்த மனைவிக்கு உரிய மரியாதை கொடுத்தாதான் கணவர் சந்தோஷப்படுவாரு. அதே மாதிரி கணவருக்கு கிடைக்கிற மரியாதையும் மதிப்பும் வச்சுதான் மனைவிக்கும் மரியாதை கிடைக்கும். ஸோ ரெண்டு பேருமே வந்து நல்ல விதமா நடந்துக்கிட்டோம்னா, ரெண்டு பேரும் யார் நல்லா மதிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் தான் வந்து பிடிக்கும். ஸோ அதனால வந்து இது வந்து நமக்கும் பொருந்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்லோகம் இது எல்லாமே வந்து நான் வந்து படிச்சுட்டு கணபதி ஸ்துதி சொல்லிட்டு அதுக்கப்புறம் லலிதா சரஸ்ரநாமம், அப்புறம் லலிதா நவரத்ன மாலை, இது எல்லாமே வந்து படிச்சு நான் வந்து பூஜையை வந்து தொடங்கிட்டேன். ஏன் அப்படின்னா பூமாலை மட்டும் போட்டால் பத்தாது, சாமிக்கு வந்து பாமாலையும் நம்ம சாத்துறது ரொம்ப ரொம்ப நல்லது. பாமாலைன்னு நான் சொல்றது வந்து பாட்டு தான் சொல்றேன். நம்ம வந்து ஸ்லோகமோ இல்லை ஏதோ நமக்கு தெரிஞ்ச ஒரு பாடல் வரியோ இல்லை ஏதோ ஒரு மந்திரமோ நம்ம சொல்லும் போதுதான் அந்த பூஜை வந்து நிறைவடையும். இப்ப நம்ம வண்டியிலையோ பஸ்லையோ போகும்போது நமக்கு பிடிச்சமான ஒரு பாட்டை கேட்டுகிட்டே போகிறோம். அதே மாதிரி நம்ம பூஜை செய்யும் போது வரலட்சுமி தாயார் எந்த அம்மன் எந்த கடவுள் வச்சிருக்கோமோ அவங்களுக்கு உரிய ஸ்லோகம் அவங்களுக்கு உரிய பாடலை நம்ம பாடும்போது அவங்க எவ்வளோ சந்தோஷப்படுவாங்கன்னு யோசிச்சு பாருங்க. ஸோ அதனால வந்து நம்ம கிட்ட கடவுள் வந்து கேட்கறது அவங்களுக்கு பிடிச்சமான விஷயம்னா என்னன்னா, நீயும் சந்தோஷமா இரு, மற்றவங்களையும் சந்தோஷமா வச்சிரு, அதுதான் வந்து ஆன்மீகம். ஸோ அதனால வந்து நான் வந்து இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கிறனால லக்ஷ்மி தாயாரை சந்தோஷப்படுத்துறதுக்கு என்னெல்லாம் பண்ணணுமோ அது அத்தனையும் பண்ணினேன். ஏன்னா எனக்கு இந்த வாழ்க்கையை அவங்க கொடுத்துருக்காங்க. அப்போ கஷ்டமே உங்களுக்கு வந்தது இல்லையான்னு நீங்கள் கேட்டால், கஷ்டம் படுறதை வந்து ஒரு பாட்டு வந்து எடுத்தோம்னா அது நிறைய நான் எடுக்கலாம். நானும் வந்து சின்ன வயசுல தந்தையார் இழந்து எல்லாமே பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாத்தையும் தாண்டி நாங்களும் வந்து கஷ்டப்பட்டு ரேஷன் அரிசி சாப்பிட்டு எல்லாமே பட்டு தான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கோம். அதனால பழசை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன். ஏன் சொல்றேன்னா, நம்ம வந்து கஷ்டப்படும் போது நம்ம இவ்வளோ தாண்டி வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு தைரியம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த தைரியம் நமக்கு சக்தியை கொடுத்துச்சு. நம்ம உத்வேகத்தோட வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா இருக்கும்போது திரும்ப வந்து அதெல்லாம் வந்து ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி பார்க்கறதுல வந்து தப்பு கிடையாது. அதனால நம்மளை நம்ம கஷ்டப்படும் போது நான் இருக்கேன் உனக்கு கவலைப்படாத அப்படின்னு சொல்றதுக்கு யாராவது ஒருத்தர் இருப்பாங்க, நம்ம ஏங்கி இருப்போம். அப்படி ஒருத்தவங்க இருந்திருப்பாங்க. அது கண்டிப்பா என் வாழ்க்கையிலும் இருந்தாங்க. அவங்களையும் நான் இன்ன வரைக்கும் நான் மறந்ததே கிடையாது. என் ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், என்னோட குடும்பமாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அதை நான் மறக்கவே மாட்டேன். அதனால தான் நம்ம மேலே மேலே உயர்றோங்கிறது கூட நான் நினைப்பேன். அதனால வந்து வந்த வழியையும் வந்த தடத்தையும் நம்ம மறக்கக்கூடாது. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் மாமியாரோட அம்மா. அவங்க வந்து வந்து ரொம்ப வயசுல பெரியவங்க. எங்க குடும்பத்துல மூத்த வயசு உடைய ஒரு பெண்மணினா அது இவங்க தான். இவங்க இன்னைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். இவங்க வந்து எங்களுக்கு நல்லபடியா வந்து ஆசீர்வாதம் பண்ணி எங்களுக்கு வந்து நல்ல வாழ்த்து சொன்னாங்க. நாங்கள் வந்து இப்போ வீடு கட்டிக்கிட்டு இருக்கோம், அந்த வீடு கட்டணும், அந்த லோன் வாங்கியிருக்கோம், அந்த கடன்லாம் இருக்கேன்னு கொஞ்சம் கவலைப்படுவாங்க. அதெல்லாம் இல்லை, நாங்கள் நல்லபடியாக வந்துருவோங்கிறத நாங்கள் அப்பப்போ வந்து அவங்கக்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருப்போம். அதனால வந்து அவங்களும் வந்து சந்தோஷம். எங்கள் மாமனார் வந்துட்டாரு. நேற்றே வந்து எங்கள் மாமியார் வந்து வரலட்சுமி நோன்பு அழைக்கிறதுக்கு வந்துட்டாங்க. அழைச்சி விட்டதில் அவங்களும் இருந்தாங்க. இப்போ வந்து மாமனார், அப்புறம் எங்கள் அண்ணன் குடும்பத்தில் அண்ணன், அண்ணி, அண்ணன் பசங்க எல்லாருமே வந்துட்டாங்க. வந்து எல்லாரையும் வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு நல்லபடியாக வந்து இந்த வரலட்சுமி விரதம் வந்து நல்லபடியாக தொடங்குச்சு. எல்லாரும் வந்து நல்லா ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. இன்னைக்கு வந்து இவங்க தான் வந்து எங்கள் அம்மா. வயசானவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதனால வந்து அவங்க வந்து கணவனை இழந்தவரோ இல்லை தீர்க்க சுமங்கலி இருக்கவங்களோ யாரா இருந்தாலுமே வயதானவங்க வரும்போது அவங்களோட வாழ்க்கை அனுபவங்கிறது நம்ம வயசுல பாதி கூட இருக்காது. அவ்வளோ பெரிய ஒரு அனுபவமா இருக்கும். அதனால வந்து அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட வந்து ஆரம்பிச்சிட்டோம். வந்தவங்க எல்லாரையும் வந்து ஒவ்வொருத்தராக தான் வருவாங்க. இதுக்கு வந்து அட் அ டைம்ல எல்லாருமே வந்து ஒரே சமயத்தில் வர மாட்டாங்க. அதனால வர வர நான் வந்து பரிமாறி சாப்பாடுலாம் வந்து போட்டோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எங்கள் வீட்டில் சாப்பிட்டதுனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஒரு விருந்து மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி உடல் சோர்வு, அந்த உடல் வலி எல்லாமே இருக்க தான் செய்யும். அது சில சமயம் திருஷ்டினால கூட இருக்கும். ஆனால் என்ன என்ன பண்ணாலுமே அதை முகத்துல காட்டாம நம்ம புன்னகையோட, புன்னகை மட்டும் அணிஞ்சிருந்தா பத்தாது, வர்றவங்களை அந்த புன்முறுவல் மாறாம நம்ம நல்லபடியாக அவங்கள வரவேற்று நம்ம வழியெல்லாம் மறைச்சிட்டு அவங்களுக்கு வந்து நம்ம வந்து செய்யணும். அதுதான் வந்து ரொம்ப அதான் விருந்தோம்பல் தமிழர் பண்பாடுன்னு சொல்றது. அதே மாதிரி நாங்கள் நடத்துகிற இன்ஸ்டியூட்ல இருந்தும் பிள்ளைங்க வந்திருந்தாங்க. எங்ககிட்ட ஒர்க் பண்ணுற ஸ்டாஃப் அவங்களும் வந்திருந்தாங்க. அதனால வந்து எல்லாரும் வந்தாங்க. அவங்க வந்து பரிமாறினாங்க, எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. ரொம்ப சந்தோஷம். அவங்களும் வந்து எல்லாம் சாப்பிட்டாங்க. 6 பேர் வந்தாங்க. இதுல கன்னிமார்கள் 3 பேர் கன்னியர் வந்திருந்தாங்க. அவங்களுக்கும் வந்து அடுத்த வருஷம் வந்து நல்லபடியாக கல்யாணம் பண்ணணும், கல்யாணம் நடக்கணும் அப்படிங்கிறதையும் நான் வந்து வேண்டிக்கிட்டு அவங்களுக்கு தாம்பூலம் கொடுத்தேன். அதுலேயும் எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா கன்னி பெண்கள் வர்றதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதில் பொதுவாக வந்து கல்யாணம் ஆனவங்க மட்டும் தான் வரணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படிலாம் கிடையாது. கன்னி பெண்களும் வரணும். சில பேருக்கு வந்து நான் கிண்டல் பண்ணேன், திட்டிகிட்டு இருந்தேன், மோதிர விரல்ல தான் வந்து அந்த குங்குமம் எடுக்கணும், அது கூட உனக்கு தெரியாம இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அதனால வந்து அதெல்லாம் வந்து கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக கூட இருக்கும் இதெல்லாம் போய் கலந்துக்கிட்டோம்னா. அப்புறம் வந்து நம்ம சாப்பிட்ட இலையை வந்து நம்ம தான் எடுக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து இதுவே நமக்கு ஒரு புண்ணியத்தை தான் நமக்கு சேர்க்கும். சாப்பிட்ட இலையை வந்து நம்ம எடுக்கிறதுங்கிறது அவங்கள எடுக்க விடாம நம்ம தான் எடுக்கணும். எல்லாருமே வந்து நல்லபடியாக சாப்பிட்டு தாம்பூலம் வந்து வாங்கிட்டாங்க. அதுலேயே வந்து நோன்பு கயிறு எல்லாமே வச்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வயசுல பெரியவங்க கிட்ட நம்ம வந்து இந்த நோன்பு கயிறு வந்து கட்டிக்கலாம். இதை வந்து நம்ம 3 நாள் கட்டிட்டு 3ஆம் நாள் வந்து நம்ம அந்த கயிறை வந்து நம்ம எடுத்து ஆற்றுல வந்து விட்டுறலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது பூக்கூடையில அந்த மாதிரி வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம செய்யணும். அதே மாதிரி இன்னைக்கு வந்து என்ன ஸ்பெஷல்னா வடை, பாயாசம், 5 வகையான சாதம், கலவை சாதம் சொல்லியிருந்தேன். அதில் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, இன்னைக்கு என்ன வளகாப்பு சாப்பாடு மாதிரி போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் என் க்ளோஸ் ஃப்ரெண்டு மெர்சி வந்துருந்துச்சு. கிறிஸ்டியன் தான், ஆனாலும் வந்திருந்தாங்க. நான் சொன்னதுக்காகவே வந்திருந்தாங்க. அவங்களும் தீபாவளிலாம் எடுத்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி தான் என்னோட வரலக்ஷ்மி பூஜை நல்லபடியாக நிறைவடைந்தது. அதுக்கப்புறம் என் தங்கச்சி உமாவும் வந்திருந்தா, கூட பிறக்காத சகோதரி. அவள் வந்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். போன வருஷமும் வந்திருந்தா, இந்த வருஷமும் வந்திருந்தா, கடைசியாக தான் வந்தா. ஆனால் வந்து இந்த தடவை அவங்க அம்மாவையும் கூட்டி வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இப்படி தான் வந்து என்னோட வரலக்ஷ்மி பூஜை வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறிடுச்சு. நல்லபடியாக வரலக்ஷ்மி விரதம் முடிவடைஞ்சிச்சு. நாளைக்கு வந்து அந்த கலசம் கலைக்கிறது எல்லாமே வந்து உங்கள்கிட்ட காட்டுறேன். Thanks for வாட்சிங். என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you.